வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தெய்வமணி. உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா அப்படின்னு பாரதிதாசன் பாடினான். அது மாதிரி இன்னைக்கு ஆர்கேஎஃப்ஐ போய் பார்த்தா, அதாவது இந்த கிருஷ்ணன் வந்த பிறகு அந்த பிருந்தாவனம் எப்படி ஒரு புதுமையான ஒரு புது புத்தொடி பெற்றதோ அதே மாதிரி இருக்கு இன்னைக்கு ஆர்கேஎஃப். எல்லாம் ஓடி ஓடி உழைச்சிட்டு இருக்காங்க. அந்த புதிய கதை ஆரம்பமாயிருச்சு. அவங்களுக்குள்ள அந்த வடிவம் அமைப்பது, கதைகளை செதுக்குவது, இது போன்ற வேலைகள்லாம் ஏற்கனவே அவங்க பார்த்தவங்க தான். இப்போ தலைவன் வந்துட்டோம்னா உடனே தலைவிக்கு ஒரு பெரிய ஒரு இத்தனை நாளும் பார்க்கலையே தலைவியே, தலைவனை தலை தலைவன் வந்துட்டாரே, தலைவிக்கு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை இன்னைக்கு ஆர்கேஎஃப்ல பார்த்தேன். நன்றி. அடுத்து ஒரு கமல்ஹாசனுக்கு அந்த இளைஞர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருந்த காலகட்டம் இப்பவும் இருக்கு. ஆனா குறிப்பாக பெண்கள் அதிகமாக அவரை விரும்பிய காலம். தீனதயாளங்கிற கவிஞர் சொல்றாரு, ஈரமாகவே இருந்தன கமலின் நிழற்படங்கள் எப்போதும் பெண்களின் ரவிக்கைக்குள் அப்படின்னு அந்த தீனதயாளன் எழுதுறாரு. அந்த அளவுக்கு ரசிகர்களுடைய ஆதரவு கமலுக்கு இருந்ததா. இப்பவும் இருக்கு, இப்பவும் இல்லாம இல்லை. என்ன இப்ப கொஞ்சம் மேம்பட்ட ஒரு கமல்ஹாசனை பார்க்குறாங்க. அப்போ வந்து ஒரு அவரே வருத்தப்பட்டார் தெரியுமா, அவரே வருத்தப்பட்டிருக்காரு. எங்கே நான் இந்த மாதிரி நடிக்கிறத பார்த்துட்டு என்னை பொம்பளை கேம ஜெயமாலின்னு சொல்லிடுவாங்களோன்னு ஒரு பயம் இருக்கு எனக்கு அப்படின்னு கமலே சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு பெண்கள் வந்து அவரை ஆதரித்த கட்டம். இவரும் அந்த மாதிரி ஆடணும் ஆட்டம் படங்கள்ல, அதனால் அது இருந்தது. சரி, இப்போ நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வந்து சிவாஜி நாடக மன்றம்னு ஒன்று வச்சுருந்தார். அதில் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன், தங்க தங்கப்பதக்கம் இந்த மாதிரி நாடகங்கள்லாம் நடக்கும். அதை எஸ் ஏ கண்ணன்கிறவர் தான் டைரக்ட் பண்ணுவார். எஸ் ஏ கண்ணன் வந்து சிவாஜியை வந்து ஒருமையில தான் பேசுவார். என்ன கணேஷ் எப்படி அப்படின்னு தான் பேசுவார். ஏன்னா தொழில் ரீதியாக மட்டுமல்ல, அந்த காலத்திலிருந்தே பழக்கம். அதாவது ரெண்டு பேரும் நாடகங்களே நாடகத்திலிருந்தே வந்தவர்கள்ங்கிறதுனால அந்த பந்தம் பாசம் அப்படிலாம் ஒட்டு உறவு எல்லாம் இருந்தது. நாடக மன்றத்தை மூடியாச்சு, வேலை இல்லை. அப்போ அவர் என்ன எஸ் ஏ கண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு கூட்டாக சேர்ந்து நான் ஒரு படம் பண்ண போகிறேன், அந்த படத்தை நீ ஒரு இது நடிச்சீங்கன்னா எனக்கு ஃபைனான்ஸ் வரும், சிவாஜி நடிக்கிறாருன்னா ஃபைனான்ஸ் கொடுப்பாங்க எனக்கு, அதை வச்சு நான் படத்தை முடிச்சிருவேன் அப்படின்னு. சரி, யார் நடிக்கிறது அப்படின்னு.
அதான் அந்த பாலச்சந்தர் அறிமுகம் பண்ணார்ல கமல்ஹாசன், அவர் நடிக்கிறார். இப்போ அவருக்கு நிறைய ஆதரவு இருக்குது, நிறையா இளைஞர்கள் வந்து நிறையா படம் பார்க்குறாங்க, நல்லா படங்கள் நிறையா படங்கள் ஓடுது. ஆகவே அவரை வந்து நான் போட்டிருக்கேன் அப்படின்னு. சரிப்பட்டு வருமா அந்த பையன், சரிப்பட்டு வருவானா, என் கூட நடிக்கிறதுக்கு சரிப்பட்டு வருவானா அப்படிங்கிற மாதிரி இதில் எல்லாம் பல துணிகளில் அவர் சிவாஜி கேட்குறாரு. இல்லை சரியாக வரும் க கணேஷு, ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னோடனே இவர் பத்திரிகையில் அறிக்கை கொடுத்தாரு, சிவாஜியின் தம்பியாக நடிக்கிறார் கமல்ஹாசன்னு விளம்பரங்கள்லாம் வந்துருச்சு. படத்துக்கு பேர் சத்தியம். புது கம்பெனி, பெரிய நடிகர் சிவாஜி, அவருடைய கால் சீட்டு கிடைக்கிறது கஷ்டம். எப்படியோ அந்த கஷ்ட நஷ்டத்தோட படத்தை எடுத்து முடிச்சு பார்த்தாங்க. கமலுடைய சீன் மாத்திரம் அந்த கோஜன் சேர்ந்த இது அந்த தொடர்பு சரியில்லாமல் இருந்தது. ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இல்லாமல் சரியில்லாமல் இருந்தது. அது படத்தை ரொம்பவே பாதிச்சிருச்சு. அது இங்கே சரியாக ஓடலை. இலங்கையில் வந்து தமிழ் ஈழத்தில் வந்து ஒரு நூறு நாள் ஓடிச்சு. எப்படி வேடிக்கையை பாருங்கள். அதை கண்ணனால் அப்போவே ஜீ ஜீரணிக்க முடியலை, இது இந்த மாதிரி இருந்தது. சரி, அடுத்து ஷவுபின் ஷாகிர், மலையாள நடிகர், சிறந்த நடிகர், டைரக்டர், தயாரிப்பாளர், இப்படி பன்முக வித்தகர். அவர் இந்த மஞ்சுமல் பாய்ஸ்ங்கிற படத்தினுடைய இந்த நிதி சம்பந்தமான ஒரு இதில் அவர் மாட்டிக்கிட்டார். மாட்டிக்கிட்டு கைதாகிட்டார். கைதாக இப்போ ஜாமீனில் வந்துட்டார். கூலி படத்தில் நடிக்கிறார். கூலி படத்தில் டான்ஸ் ஆடி இருக்கிறார். பிரபல நடிகை பூஜா ஹெக்டேயோட டான்ஸ் ஆடி இருக்கார். சூப்பராக ஆடி இருக்கார். இதில் பலதரமான பலதரப்பட்ட விவாதங்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு கேரளாவில். ஒரு பெரிய நடிகர், டைரக்டர் பூஜா ஹெக்டேயோட போய் இந்த குத்தாட்டம் ஆடலாமா? வேற டான்ஸ் ஆடினாலும் பரவாயில்ல, ஒரு குத்தாட்டம், இம்புட்டுங்க ஒரு டான்சர் குத்தாட்டம் ஆடலாமா அப்படின்னு ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்தா நம்ம நம்ம ரசிகர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி இவரே இந்த டைரக்டர் ஒரு பிரபலமான நடிகர் டைரக்டரு, இவரே டான்ஸ் ஆடும்போத நாளைக்கு நம்ம வெற்றிமாறன், பாரஞ்சித், லோகேஷ் கனகராஜ் இவங்களும் டான்ஸ் ஆட வேண்டியது தானே. நான் துண்டை க இது கையிலேயே வாயில் வச்சுக்கிட்டு இந்த நுனியை வாயில் கடிச்சிக்கிட்டு டங்கு டப்பா டங்கு டப்பான்னு ஆட வேண்டியது தானே அப்படின்னு இப்படி ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணுது. என்ன கிரிட்டிசைஸ் எப்படி இருந்தாலும் சரி, ஒரு கலைஞன் நாடகத்தில் நடி இது நடனம் ஆடுறது தப்பு. இந்த டான்ஸ் வந்து பூஜா ஹெக்டேயோட ஆடுறது முக்கியமான காட்சியாம். சரி, அது லோகேஷ் கனகராஜ் பார்த்துக்குவார். இந்த மாதிரி வரத்தான் செய்யும்.
பேசுறது தான் செய்வாங்க. சரி, அடுத்து கேரளாவில் லக்ஷ்மி இது ஜானகி வெர்சஸ் கவர்மெண்ட் ஆஃப் அந்த ஒரு தலைப்பில் ஜானகி வெர்சஸ் கவர்மெண்ட் ஆஃப் கேரளான்னு சொல்லி ஒரு படம். அதில் ஜானகிங்கிற பேர் வந்து சீதையை குறிக்குது, ஆகவே அந்த தலைப்பை மாற்றணும் அப்படின்னு சொல்லி சென்சாரில் கோரிக்கையை வச்சாங்க. சென்சார் என்ன பண்ணாங்கன்னா தொண்ணூறு கட் கொடுத்தாங்க. ரீசென்சார் போனாங்க, தொண்ணூறு கட்டெல்லாம் கிடையாது, தொண்ணூறு கட்டெல்லாம் இல்லை. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த ஜானகிங்கிற பேருக்கு அந்த கோர்ட் சீனில் வருது இல்லை, அதை மியூட் பண்ணிடுங்க. கோர்ட் சீனில் வந்து ஜானகின்னு அந்த பேர் சத்தம் கேட்காம அதை அமுக்கிருங்க அப்படின்னு கோர்ட்டில் தீர்ப்பு சொல்லிட்டு, இன்னொரு ஒரு முட்டாள்தனமாக, அது முட்டாள்தனம் தான் நான் சொல்கிறேன், V Janaki versus government of Kerala அப்படின்னு வைங்க அப்படின்னு. ஏன் வி ஜானகிங்கிற பேரில் ஒரு பொண்ணு இருக்கக்கூடாதா? அந்த வி ஜானகியை பற்றி அப்போ இது வரைக்கும் வெறும் ஜானகியாக இருந்தது, யார் வேணாலும் எந்த ஜானகியோ அப்படின்ட்டு போயிடலாம். யாரும் ஜா சீதாவை நினைக்கல, யாரோ ஒரு ஜானகி அப்படின்னு தான் போவாங்க. ஆனால் அப்படி வி ஜானகி அப்படின்னு பேரை திருத்தினா எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு வி ஜானகி இருந்துக்கிட்டு அந்த பொண்ணை பாதிச்சுன்னா அதுக்கு யார் ப பொறுப்பேற்கிறது? இந்த மாதிரி முட்டாள்தனமான சில காரணங்களை வந்து சென்சார் பண்ணுறது காரணமே அதில் அரசியல் நுழைஞ்சது தான். அரசியல்வாதிகள், ஆளுங்கட்சியினுடைய உறுப்பினர்கள் அங்கே வந்து சினிமா தெரியாதவர்கள்லாம் அங்கே வந்து உட்காந்துக்கிட்டு நுணநாட்டியம் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி பண்ணுறது. வேள்பாரி இப்போ அது ஒரு பெரிய ஒரு டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்கு. சங்கர் தான் எடுக்கிறாரு. கிட்டத்தட்ட அவதார் மாதிரி இந்த படம் வரும், பெரிய அளவில் வரும் இந்த படம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. கலைஞன் வந்து அவனுடைய தோல்வி நிரந்தரம் கிடையாது. இந்த நெட்டிசன்ஸுன்னு சில பேர் நொட்டை சொல்லிக்கிட்டு இருக்கவன் இருக்கான் பாருங்க, அவனுங்கெல்லாம் என்ன எழுதியிருக்கிறாங்கன்னா, நீ இத்தோட நிறுத்திடு, உனக்கு இந்த வேள்பாரி வேண்டாம் ஐயா, உன் முந்தைய படத்தை பார்த்து ரெண்டு நாளாக நான் தூக்கம் இல்லையா, மறுபடியும் தூக்கத்தை கெடுத்துறாத, உனக்கு வேண்டாம், இந்தா நீ சின்ன பட்ஜெட் படம் எடு. இப்படி நெட்டிசன்ஸு நொட்டை மேல நொட்டை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒரு கலைஞன் தோக்குறான்னா ஏதோ ஒரு ஆகஸ்ட் மாதம் தோக்குறான், அடுத்த படத்தை ஜெயிக்க மாட்டானா? இப்போ தக்லீஃப் எடுத்துக்கோங்க, தோற்று போச்சு, அதுக்காக அடுத்த படம் ஜெயிக்க மாட்டாருன்னு சொல்ல முடியுமா? ஒரு தடவை எம்ஜிஆர் என்ன சொன்னார்னா, நம்ம கமலை கூப்பிட்டு தான் சொன்னார், அதுவும் உலகநாயகனை கூப்பிட்டு தான் சொன்னார், இங்கே பாருப்பா, எல்லா படமுமே ஜெயிச்சிரும்னு நினைக்காத, ஒரு சில படங்கள் தோற்று போகும், அதுக்கு காரணம் நாம இல்லை, அது ப வேறு பல காரணங்கள் இருக்கலாம்.
நம்ம சிறந்த நம்ம நடிப்பை சிறந்த முறையில் கொடுத்துட்டோம்னா அந்த படம் வெற்றியோ தோல்வியோ மக்கள் கையில். ஆகவே நீ அதை பற்றி கவலைப்படாமல் உன் நடிப்பில் கவனம் செலுத்துன்னு எம்ஜிஆர் வந்து நம்ம மக்கள் இது கலை கலை உலகநாயகனுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அதனால் சொல்கிறேன், சங்கர் ஜெயிக்கலாம். ஏன்ப்பா இந்தியன் த்ரீ வருது, பிரமாதமாக ஓட போகுது, அப்போ என்ன சொல்லுவீங்க? ஆகவே இந்த நொட்டை சொல்கிறவங்க, இந்த கூலிக்கு மா எழுதுறவங்க, இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் ஓரளவுக்கு மக்கள் மட்டம் தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, கேட்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரியெல்லாம் படம் இன்னும் வேல்பாரி தயாரிக்கவே இல்லை. அதுக்கு முன்னால் சங்கரை குறை சொல்லி பேசுங்கிறது அது ஒரு மனிதாபிமானமற்றதும் இல்லை, அது தரக்குறைவானதுங்கிறது நான் கருதுறேன். பெண் கவிஞர்கள்லாம் இங்கே இருக்காங்க. மீரா, தாமரை, குட்டி ரேவதி, உமாதேவி, பார்வதி, இந்த மாதிரி கவிஞர்கள்லாம் இருக்காங்க. அதில் இப்போ யாருக்கும் பெண்களுக்கு அதிகமாக ஒரு வாய்ப்பு கொடுக்கறது இல்லை. டைரக்டர்களோ இப்போ ப்ரொடியூசர்களோ வாய்ப்பு கொடுக்கறது இல்லை. அது ஒரு இப்போ உன்னுடைய நல்ல தமிழை என்னால் ரசிக்க முடியுது, ஆனால் உனக்கு என்னால் வாய்ப்பு கொடுக்க முடியலம்மா அப்படின்னு ஒரு டைரக்டர் வந்து உமாதேவிகிட்ட சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நம்ம தாமரை எவ்வளோ அழகான பாடங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த அம்மாவை ஒரு வேற்றுக்கிரக மனுஷி மாதிரி பார்க்குறாங்களாம். இப்போ அந்த அம்மாவுக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கல. ஏன் பெண் கவிஞர்களை அப்படி ஒதுக்குறீங்க அப்படின்னு ஒரு இது நியாயமாக தான் படுது. இப்போ அவன் நல்லா தானே எழுதுறாங்க, எத்தனை பாடல்கள்லாம் ரொம்ப சூப்பர் ஹிட்டாக இருக்குது. சரி, இந்த வனிதா விஜயகுமார் அவர் ஒரு படம் எடுத்திருக்கு, மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ்ன்னு சொல்லி. அந்த படத்தை பற்றி நான் இங்கே விமர்சனம் பண்ண வரல, ஏன்னா அந்த படம் விமர்சனத்துக்கு என்னால் என்னால் விமர்சனம் பண்ண முடியாது. ஆனால் அந்த படத்தில் வந்து ரா இளையராஜாவுடைய ஒரு பாட்டை எடுத்து கையாண்டிருக்காங்க. அந்த இளையராஜாவுடைய டீம் வந்து வக்கீல் நோட்டீஸ் விட்டுருக்காங்க, அனுமதி இல்லாமல் இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணதுக்கு. அதுக்கு அந்த போ வனிதா விஜயகுமார் சொல்லுது, நான் அந்த வீட்டுக்கு மருமகளாக போக வேண்டியவ அப்படின்னு சொல்லியிருக்கு. இது என்ன எவ்வளோ இன்னும் திருந்தல அந்த பொம்பளை. என்ன பொம்பளைன்னு சொல்கிறதுக்கு கோவப்படும் அது. மணி பொம்பளை தானே, நீ என்ன குமரியா குமாரியா? இல்லை இல்லை, மூணு கல்யாணம் வரைக்கும் பண்ணிட்ட, மூணு மாப்பிள்ளை பார்த்தாச்சு. சரி, இதுக்கு மேலே நம்ம என்னத்தை பேசுறது?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.